Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் Thangam pandian அவர். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைய தினம் நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு விமான விபத்து வந்து மகாராஷ்டிராவில் நடந்திருக்கிறது. அம்மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ajit pawar கூட அந்த விபத்தில் இறந்திருக்காங்க. பல்வேறு கருத்துக்கள் வந்து இதனொட்டி பேசப்பட்டிருக்கிறது. பின்புலத்தில் ஏதாவது அரசியல் காரணம் இருக்குமான்ற கூட சந்தேகம் கூட எழுந்து கொண்டிருக்கிறது. நல்ல விசாரணை வேணும், ஏன்னா தனி விமானத்தில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாதுன்ற பல்வேறு கருத்துக்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்க?
இல்லை, இப்போ mamata banerjee அவர்கள் இவர் பாஜகவினுடைய கூட்டணியிலிருந்து வெளியேறேன் அப்படின்னு சொன்னதுனால இவர்கள் தான் செய்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை சந்தேகம் அப்படின்னா கூட அதை மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க என்ன வேணா செய்யக்கூடிய ஆட்கள் தான். ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா மரணத்துல அப்படி ஒரு சந்தேகங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லை, அவருடைய வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா modi இருக்கார் இல்லைங்களா, modi இருக்காரு, amitshah இருக்காரு, ரெண்டு பேரும் வரிசையா அவங்க மேல ஒரு சீரியல் கொலை குற்றச்சாட்டு இருக்கு. modi தன்னுடைய குருவான ஹிரேன் பாண்டியான்னு ஒரு தலைவர், அவரை முதல்ல குஜராத்தில் போட்டு தள்ளுறாரு அப்படின்னு நம்ம சொல்லலை.
ஓ
அவங்க அப்பா நீதிமன்றத்தில், குஜராத் உயர்நீதிமன்றத்தில் மோடியின் பெயரை குறிப்பிட்டு வழக்கு தாக்கல் பண்றாரு. சரிங்களா? அந்த வழக்கை திரும்ப திரும்ப தாக்கல் பண்றதுக்கு அவர் போராடிக்கிட்டே இருக்கிறார். ஒரு கட்டத்திற்கு மேல அவருக்கும் உயிர் அச்சுறுத்தல் வந்ததுனால அது தொடர்ந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டனால அப்படி நிற்கிது. ஒண்ணு. இன்னொன்னு, அந்த ஹிரேன் பாண்டியா தாக்க கொலை செய்தார்கள் இல்லையா, கொலை செஞ்சவங்க தான் சோழி சொராப்ஜின்னு ஒரு டீம் கூலிப்படை. அதை ஏற்பாடு பண்ணவர் அந்த குஜராத் மாநிலத்தினுடைய டிஐஜி, ரைட்டா?
ஓகே.
டிஐஜி ஏற்பாடு பண்ணது, அந்த சோழி சொராப்ஜி கூலிப்படை செஞ்சது, இது எல்லாம் தொலைபேசி ஒட்டுக்கேட்பு உரையாடல் மூலமா வெளிச்சத்துக்கு வருது. அப்ப அடுத்த அசைன்மெண்ட் என்னன்னா, சோழி சொராப்தின் டீம் இருக்காங்கல்ல கூலிப்படை, அந்த கூலிப்படையை குண்டோட காலி பண்ற முயற்சி நடக்குது. அதுல சோழி சொராப்தீன் அவருடைய ஒய்ஃபு உள்பட மூணு பேர் கொலை செய்யப்படுகிறார்கள். சரிங்களா? அவங்க வெளிநாட்டு தீவிரவாதிகள்ன்ற பேர்ல கொல்லப்படுறாங்க. சரியா? பின்னால இவர்கள் தான் அந்த கூலிப்படையா செயல்பட்டவங்க, டிஐஜியினுடைய உத்தரவுக்கிணங்க கூலிப்படையா செயல்பட்டவங்கன்ற இந்த விசாரணை எல்லாம் வருது. இது கடைசியில எங்க போகுதுன்னா, டிஐஜிக்கு யார் உத்தரவிட்டது அப்படின்னு, டிஐஜி ஐஜின்னு நினைக்கிறேன், அவருக்கு யார் உத்தரவிட்டதுன்னு சொல்லும்போது amitshah கொலைக்கேசுல உள்ள போறார்.
கைது செய்யப்படுகிறார், உள்ளே செல்கிறார், பெயில் ஆகிதான் வெளியே வர்றார். சரிங்களா? அதுக்கு பிறகு இவங்க ஆட்சிக்கு வந்துடுறாங்க, அந்த வழக்கு எல்லாம் முடக்கப்படுது. இதற்கு எதிராக அப்பீல் போகுதா, டெல்லி உயர் மாநிலத்துக்கு இந்த வழக்கை மாத்துறாங்க. குஜராத்ல வளர்ச்சா விசாரிச்சா, ஏன்னா முதல்வர் அவரு அவர் பிரதமரா போயிருக்கிறார். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைனால அது அமித்ஷா நேரடியாக குஜராத்ல அமைச்சர். அப்ப அப்ப என்னன்னா இந்த வழக்கு மொத்தத்துல வேற மாநிலத்துக்கு மாற்றப்படுது. மாற்றப்பட்டு ஹைகோர்ட்டுக்கு போகுது. இப்ப இப்பதான் நீதிபதி லோயான்னு ஒரு பேர் பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
கொல்லப்பட்டார் அவர். அவர் இந்த வழக்கை மனசாட்சிப்படி விசாரிக்கிறார், அப்படி இல்லைன்னா சட்டப்படி விசாரிக்கிறார். அப்படி விசாரிச்சுக்கிட்டு போகும்போது நீ ஒரு விருந்துக்கு போன நீதிபதி லோயா கொல்லப்படுறாரு. கொல்லப்பட்டவர் திடீர்னு பார்த்தா அவர் போயே வராத அவருடைய சொந்த கிராமம் இருக்கும்ல, இப்ப நீங்க இருக்கிறீங்க, திடீர்னு உங்க பூர்வீக ஊர்ல உங்க பாடியை புதைச்சிடுறாங்க. சரிங்களா? அப்படி நீதிபதி லோயாவுடைய நீதிபதி லோயா கொல்லப்பட்டு அவருடைய சொந்த உடல்ல காவல்துறையாலேயே கொண்டு போய் ஆம்புலன்ஸ்ல அடக்கம் பண்ணப்பட்டுறாரு.
ஓ.
ரைட்டா? இதை மறுபடியும் விசாரிச்சு எடுக்க போனா ஒன்றும் பண்ண முடியல, நிறைய சிக்கல்கள், இடியாப்ப சிக்கல்கள் வருது. இப்ப இந்த நீதிபதி லோயாவுடைய பையன் இங்க இருக்கான், அவன் மிரட்டப்பட்டு அவன் வெளிநாட்டுக்கு துரத்தப்படுறான். ரைட்டா?
ஓகே.
இப்ப நீங்க சொல்லுங்க, அஜித் பவார் கூட்டணியை விட்டு, பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறுவேன்னு அந்த ஒரு வாரத்துக்கு முன்னால அறிவிச்சிருக்காரு, வெளியேற போறேன் அப்படின்னு. இப்ப அவர் சென்ற தனி விமானம், சின்ன விமானம், அஞ்சு பேர் தான் போயிருக்காங்க. போன விமானம் விபத்து கடுமையாக நடந்து எல்லோருமே கொல்லப்பட்டிருக்காங்க. எப்ப? ஒரு வாரத்துக்கு முன்னால்தான் ஒரு பாஜக விட்டு விலக போறேன்னு அறிவிக்கிறார்.
ஓ.
மகாராஷ்டிராவில் இப்ப ஏற்கனவே அவங்களுக்கு மண்டை குடைச்சல் அதிகமா இருக்கு.
ஓகே.
என்ன ஆயிடுச்சு சரிங்களா? ஷிண்டேவை ஆஹ் மொத்தத்துல பாஜகவுக்கு ஆப்பு வச்சுட்டார்.
ஓகே.
அதாவது அவர் பாஜகவோட கூட்டணி போட்டு உள்ளாட்சி தேர்தலில் பங்கெடுக்கிறார். பங்கெடுத்துட்டு ஒரு மாநகராட்சியில மேயர் பதவி யாருக்கு அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் டையப் வருது, பாஜகவுக்கும் ஷிண்டேவுக்கும். சரியா? ஆஹ் அப்படி டையப் வரும்போது ஷிண்டே என்ன சொல்றாருன்னா, ஏன் அதுதான் மேயரா வருவான்றார்.
இல்ல ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது சிண்டே என்ன பண்றாருன்னா ராஜ் ராஜ் தாக்கரே விட ஆதரவு வாங்குறாரு. அவர்கிட்ட ஒரு அஞ்சு எம்எல்ஏ, மீதி ஆதரவு உத்தவ் தாக்கரே விட வாங்குறாரு. அவர்கிட்ட நிறைய வார்டு உறுப்பினர், இவங்கள்ட்டையும் வார்டு உள்ளாட்சி தேர்தல் மேயர் தேர்தல் தானே, அவங்களுடைய கவுன்சிலர்ஸ் இவங்களுடைய கவுன்சிலர் ஆதரவை திரட்டி மேயருக்கு செட் பண்ணிட்டார்.
ஓகே.
அப்ப இப்படிப்பட்ட bjpயை அவருடைய நம்பகமாக நண்பர்களாக இருந்து இப்படி துரோகம் செய்தால் என்ன நடக்கும்னு இது சிண்டேக்கு சொல்லப்பட்ட செய்தியான்ற சந்தேகமும் உங்களுக்கு வரலாம்.
ஓ.
ரைட்டா? ajit pawar congress பின்னணியிலிருந்து வந்தவர். அவர் தேசியவாத காங்கிரஸ்னு சரத்பவார் கூட வந்து சரத்பவாரை அவரு காலி பண்ணவர்.
ஓகே.
காலி பண்ணிட்டு சங்கிகளோட போனவர்.
ஓ.
அப்ப இப்ப சிண்டே அதே வேலையை செய்யறாரு, கூட வந்து மேயரை வந்துட்டு கைப்பற்றுறாரு. இப்ப அஜித் பவாருக்கு நடந்தது சிண்டேவுக்கு நடக்குமா? சிண்டே சிண்டேவுக்கு இதன் மூலமாக சொல்லப்படும் செய்தி என்ன? ரைட்டா? இது ஒரு கிளைமேட். நீங்க ஒரு ஒரு குற்ற சூழல்ல என்னன்னா, இப்ப நம்ம பேசுனது பூரா குற்ற ஆதாரம் இருக்கிறதா, முகாந்திரம் இருக்கிறதா அப்படின்றது. இதெல்லாம் முகாந்திரம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றது.
ஓகே.
ரைட்டுங்களா? இன்னொன்னு, ஒட்டுமொத்த வரலாறு நீங்க எடுத்துக்கங்க. ஆர்எஸ்எஸ் உடைய வரலாற்றுல நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கிரிமினல் தனத்திற்கும் அவர்கள் தயாரானவர்கள்.
ஓ.
இப்ப நீங்க காந்தி இருக்கார், காந்தி சனாதனத்தை ஆதரிக்கக்கூடியவர், சங்கிமார்களும் சனாதனத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள். இப்ப காந்தி பாசிஸ்டா இல்லையா இந்த கேள்வி வருது. காந்தியும் அப்ப நீங்க பாசிசம் பாஜகனா சனாதனத்தை ஆதரிக்கிறதுனால பாஜக பாசிசம்னா காந்தியும் பாசிஸ்ட் தானே அப்படின்னு கேட்டா, ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லட்சியங்களை அடைவதற்கு எந்த வழிமுறையை பற்றியும் பாசிசம் கவலைப்படாது.
ஓகே.
சரிங்களா? அதனாலதான் இந்த முகாந்திரம்லாம் இவர்களுக்கு இருக்கு, இவர்கள் செஞ்சிருக்காங்க, இவருடைய வரலாறு இப்படிப்பட்டதா இருக்கு. ஆனா காந்தியை பொறுத்தளவு நீங்க பாத்தீங்கன்னா வழிமுறையில் தவறை அவர் அனுமதிச்சது. அகிம்சை, ஒற்றுமை, வெறுப்பு அரசியலுக்கு என்னுடைய அரசியல் இடம் கிடையாதுன்னு சொன்ன ஒரு சாகிற வரைக்கும் உறுதியாக இருந்தார். அதனாலேயே தான் அவர் கொல்லப்பட்டார். ரைட்டுங்களா? அப்ப என்னன்னா, நீங்க சங்கியா இருந்தா கூட வழிமுறையில நேர்மையானவராக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மனித குலத்திற்கு நடைமுறை ரீதியாக நீதியாக நடந்து கொள்ள வேண்டியவராக மாறுவீங்க. நீங்க பெரியார் இருக்காதனாலதான் ராஜாஜி பிடிக்கும்.
ராஜாஜி கூட பெரியார், அது ராஜாஜி பெரியார் கூட கடைசி வரைக்கும் நண்பராக இருந்தார். ஏன் அப்படின்னா அவர்கள் இந்த வழிமுறை கேடுகள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு பொய்மைத்தனத்தை அவங்க அனுமதிக்காத ஒரு தலைமுறை சேர்ந்தவர். சரிங்களா? லட்சியங்கள் தவறா இருக்கலாம். அப்ப இந்த மாதிரியான ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இதில் சந்தேகப்படுவது mamata banerjee குற்றம் சாட்டு வைப்பதும் சரி, சந்தேகம் எழுப்புவதும் நூறு சதவீதம் சந்தேகத்திற்கு உரிய ஒரு விஷயம்தான். அது எழுப்பக்கூடியதுதான், அது தீவிர விசாரணைக்கு உட்படுத்த வேண்டியதுதான்.
அப்ப இவங்களுக்கு பாஜக இதுல இருந்து என்ன லாபம்னு நினைக்கிறாங்க? ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு முப்பதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் கூட இருக்காங்க. இப்ப அடுத்து என்ன ஆகும்னு ஒரு க கேள்வி எழும்புது இல்ல?
அதான் இப்ப அவர்கள் இந்த எதிர்ப்பெல்லாம் அழிச்சிட்டு மொத்தத்துல அதிகாரத்தை கையில் எடுக்கணுன்ற முயற்சி தான் அது. ஏன்னா மகாராஷ்டிராவை பொறுத்தளவு, அதாவதுங்க, கொள்ளையை எங்கே கவனம் செலுத்துவார்கள், கொள்ளையர்கள் எங்கே கவனம் செலுத்துவார்கள்னா கருவூலங்கள் எங்க இருக்கோ அங்கதான்.
ஓகே.
மகாராஷ்டிராவை பொறுத்தளவு இந்தியாவில் முதன்மை ஜிடிபி மாநிலம், ரைட்டா? அதானி, அம்பானி போன்றவர்களுக்கு பிசினஸ் இன்ட்ரெஸ்ட் எங்க அதிகமா இருக்குன்னா அங்கதான். சொத்தும் இருக்கு, பிசினஸ் இன்ட்ரெஸ்டும் இருக்கு. அந்த இடங்களை விட்டுவிடக் கூடாது என்பதில் அவர்கள் தீவிரமாக இருக்கிறார். அவருடைய அடுத்த டார்கெட்டு தமிழ்நாடா இருக்கு.
ஓ
ஏன்னா அப்ப ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. இப்ப இந்த இவர் இதனாலதான் இவர்கள் இப்ப இன்னைக்கு தீவிரமா குறி வச்சு அதிமுகவை முழுங்கிட்டு இப்ப உட்கார்ந்துருக்காங்க.
ஓகே.
சரிங்களா? அப்ப இதெல்லாம் இந்திய அரசியல் போக்குல மிக ஒரு என்னது ஒரு ரொம்ப பதட்டமான ஒரு அரசியல் சூழல் நிலவக்கூடிய ஒரு காலமாகவும், நாட்டு மக்களை எச்சரிக்கை பண்ணக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கிறது. இன்னொரு கோணத்துல நீங்க பார்க்கணும், அவர்கள் தமக்கு தாமே ஆர் எஸ் எஸ் காரர்களே நிறைய பேரை காணாமல் அடிப்பாங்க.
ஓ
தீனதயாள் உபாத்தியாயன்னு ஒரு பெரிய தலைவர், எழுபதுகள் வரைக்கும் அவர் தான் ஆர் எஸ் எஸ் உடைய தலைவராக இருக்கார், பொதுச் செயலாளர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு தலைவர் எப்படி சாகலாம்? ஒரு பெரிய, நீங்க சொல்றீங்க இல்லையா, அவங்க சொல்ற அளவுக்கு இவர்கள் தலைவர்களை இப்ப எவ்வளவு குருஜி குருமகா சந்நிதம்ன்ற ரேஞ்சுக்கு பண்றாங்க. ரயில் ரோட்ல செத்து கிடந்தாருங்க. ரயில் ரோட்ல அனாதை பிணமாக செத்து கிடந்து ரெண்டு நாளுக்கு பிறகு அடையாளம் காணப்பட்டார். ரைட்டா? இந்த கொலையை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது அந்நியர் செஞ்ச கொலையாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி அவர்கள் உட்பூசலுக்காக கொலைகள் செய்யக்கூடிய பழக்கமும் உள்ளவர்கள், எந்த வழிமுறையை பற்றியும் கவலைப்படாத பாசிஸ்டுகள் என்பதை தான் அது குறிக்கிறது. அதனால இந்த சந்தேகங்கள், mamata banerjee அவர்கள் எழுப்பி இருக்கிற சந்தேகங்கள் நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்று.
ஓகே சார், நன்றி.
நன்றிகள்.